இப்போ kubera panai வழிபாடு அப்படின்னு சொல்றாங்க. குபேரனை வழிபடுறதுக்காக இந்த kubera panai வழிபாடு செய்யப்படுது. அதோட நோக்கம் என்ன, அந்த kubera panai வழிபாடு எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படின்றது குறித்து பகிர்ந்துக்கோங்க மேம்.
எல்லாமே வந்து இப்ப குருத்துங்க மாதிரி கிடைக்குது. பானை வந்து இவ்வளவுதான், சின்ன சைஸ் தான். பெரிய பானைகள் வைக்கிறது அவங்கவுங்க இஷ்டம். ஆனா வைக்கிற பானை வந்து நம்ம அந்த வீட்டு லட்சுமியுடைய உள்ளங்கை அளவு தான் பானை இருக்கணும். இதை வந்து நான் 5 வருஷம்லாம் வெயிட் பண்ண முடியாது, எனக்கு வந்து ஒரே வருஷத்துல சொல்லித்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக மாதத்துல வரக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் அன்னைக்கு இந்த 5 பானைகளையும் வச்சு உருவேத்தலாம். ஏன் லக்னத்துக்கு போகும்போது செய்ய சொல்றோம்னா, அடுத்த வருஷம் தனபாவத்துக்கு போவாரு. இந்த ஒரு வருஷம் அவங்க போட்ட எஃபெக்ட் அந்த தனபாவத்துக்கு போகும்போது அவங்களுடைய லெவலையே மாத்தி கொடுத்துரும். அது ஒரு பெரிய Miracle-லை ஏற்படுத்தி கொடுத்துரும். வீட்டை பாசிட்டிவா வச்சுக்கிறது விஷயம். அங்க பூஜை நடந்துட்டு இருக்கும், அங்க 2 பேர் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, ஒரு யூஸ்மே கிடையாது. சில பேர் வீட்டுல காலைல பிரம்ம முகூர்த்தத்தை பூஜை பண்ணிருப்பாங்க, எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க. அப்ப அங்க நித்திர தேவி தான் உட்கார்ந்துருப்பா. எப்படி குபேரர் உள்ள வருவாரு?
இப்போ kubera panai வழிபாடு அப்படின்னு சொல்றாங்க. ஆன்மீக முறைப்படி நிறைய தெய்வ வழிபாடுகள் குறித்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுலயும் குபேரனை வழிபடுறதுக்காக இந்த kubera panai வழிபாடு செய்யப்படுது. அதோட நோக்கம் என்ன, அந்த kubera panai வழிபாடு எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படின்றது குறித்து பகிர்ந்துக்கோங்க மேம்.
YouTamil நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். kubera panai, குபேர பானையை விட அது kubera kalasam தான் அதோட பேரு. அதாவது பானைகள் வந்து அடுக்கி வச்சிருப்பாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த கலசம் அப்படின்னு எடுக்கும்போது 5 பானைகள் வைப்பாங்க. ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா 5 வண்ணத்துல வைப்பாங்க. ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பஞ்சலோகம் சொல்லக்கூடிய அந்த லோகத்துல 5 பானைகள் வைப்பாங்க. ஒரு சிலர் வந்து காப்பர்ல வைப்பாங்க, செம்புல வைப்பாங்க. ஒரு சிலர் வந்து வெள்ளியில வைப்பாங்க. ஒரு சிலர் வந்து தங்கத்துல வைப்பாங்க. இந்த 5ல எதுல வச்சாலும் பிரசக்தி தான். அந்த 5 பானை அடுக்கிற விதம் தான் ரொம்ப சிறப்பானது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா குபேரர் அப்படின்னு சொல்லும்போது அவர் பிறந்த நட்சத்திரம் வந்து பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம், அதாவது இந்த பானை வந்து ஒரே நேரத்துல நான் 5 பானை வஞ்சு வைக்க முடியுமானா நிச்சயமா முடியாது. கண்டிப்பா 5 வருஷம் ஆகும் இந்த பூஜை. எப்படின்னா மாசம் மாசம் வரக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம், அதுவும் வந்து வளர்பிறை பூரட்டாதி நட்சத்திரத்தை ஸ்டார்ட் பண்ணணும். அந்த வளர்பிறை பூரட்டாதி நட்சத்திரத்துல ஃபர்ஸ்ட் பானையில அரிசியை போட்டு தான் ஃபர்ஸ்ட் பூஜையை பண்ணணும். அந்த அரிசியை என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் இதில் இருக்கும்போது ஒரு அரிசியை வச்சுட்டு மஞ்சள் கலந்த அரிசியை வச்சுட்டு 108 குபேர மந்திரத்தை சொல்லி, அதாவது நெய் தீபம் ஏற்றி வச்சு மனை வச்சு மனையில வந்து அகல் வச்சு அதில் வந்து நெய்யை ஊற்றி தீபம் போட்டு ஃபஸ்ட்டு பானை ஒன்று வாங்கி அதில் வந்து இந்த அரிசியை மஞ்சள் கலந்த அரிசியை போட்டு வச்சுட்டு அதுக்கு அர்ச்சனை செய்யணும். 108 குபேர போற்றி சொல்லி குபேர மந்திரங்கள், மகாலட்சுமி மந்திரங்கள் சொல்லி உருவேற்றணும். அப்போ ஒரு வருஷத்துக்கு 12 பூரட்டாதி. ஃபஸ்ட்டு வருஷம் அரிசி. இப்போ ரெண்டாவது வருஷம் தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பானையில் அந்த மஞ்சள் அரிசி இருக்கும். ரெண்டாவது பானை எடுத்து வைக்கும்போது அதில் வைக்க வேண்டிய பொருள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த பஞ்சபூத காசுகள் விற்பாங்க. எல்லா கடையிலையும் இருக்கும். ஜிஆர்டிலேருந்து எல்லா இடத்துலையும் இருக்கும். என்னென்ன இருக்குன்னா தங்கம் ஒரு காயினு, வெள்ளி ஒரு காயினு, செம்பு ஒரு காயினு, பஞ்சலோகம் ஒரு காயினு அப்படின்னு சொல்லிட்டு 5 காயினுங்க இருப்பாங்க. அதை போடணும். அதை போட்டு 12 புரட்டாதிக்கு பூஜைகள் செய்யணும். எப்படி சத்யநாராயண பூஜை நம்ம பௌர்ணமி பௌர்ணமிக்கு நம்ம செய்கிறோமோ அதே போல் இந்த பூஜைகள் செய்யணும். மூன்றாவது அடுக்கு, மூன்றாவது வருடம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அதில் வைக்க வேண்டிய பொருள் அப்படிங்கிறது வந்து தானியம், நவதானியம். நவதானியத்தை அதில் வைக்கணும். நான்காவது பானையில் அப்படின்னு எடுத்து வைக்கும்போது கல்கண்டு. ஐந்தாவது பானை அப்படின்னு எடுத்து வைக்கும்போது அதில் வைக்க வேண்டியது வந்து தங்கம் வைக்கலாம், இல்லைனாக்கா வெள்ளி காயின் வைக்கலாம். எல்லாமே வந்து இப்போ குருத்துங்க மாதிரி கிடைக்குது. பானை வந்து இவ்வளோதான், சின்ன சைஸ் தான். பெரிய பானைகள் வைக்கிறது அவங்கவுங்க இஷ்டம். ஆனால் வைக்கிற பானை வந்து நம்ம அந்த வீட்டு லக்ஷ்மியுடைய உள்ளங்கை அளவு தான் பானை இருக்கணும். அந்த பானையில் வந்து கடைசியாக வந்து வெள்ளி குருத்தோ இல்லைனாக்கா தங்க குருத்தோ போட்டு வைக்கிறது சிறப்பு. இதை வந்து நான் 5 வருஷம்லாம் வெயிட் பண்ண முடியாது, எனக்கு வந்து ஒரே வருஷத்தில் சொல்லித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக மாதத்தில் வரக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் அன்னைக்கு இந்த 5 பானைகளையும் வச்சு உருவேற்றலாம். இதே லட்சுமி கடாட்சமான குத்து விளக்கு. அப்போ என்ன செய்யணும்னா லட்சுமி குபேரர் படம் வைக்கணும். அதன் முன்னாடி வந்து அகல்ல நெய் விட்டு தீபம் ஏற்றணும், குத்து விளக்கு ஏற்றி வைக்கணும். 5 பானைகள் வச்சு அதுக்கு பொட்டு புஷ்பங்கள் வச்சு அலங்கரிச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஆச்சாரமாக இருக்கிறவங்க ஹோமம் பண்ணலாம். அது தெரியாதவங்க தூபம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தூபத்தில் வந்து மந்திரத்தை சொல்லி நெய்யிட்டு தூபத்தை போட்டு வைக்கலாம். அது சிறப்பு தரும். இது பண்ணிட்டு அந்த கலசத்தை வந்து ஆனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்பிக்கையோடு செய்யணும். அது முடிச்சதுக்கு அப்புறமா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில், அதுவும் அந்த பூஜை ரூமில் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இந்த 5 பானைகளை அடுக்கி வைக்கணும். அடுக்கி வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தி தரும். சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த செட்டு வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா வருஷம் வருஷம் பூஜை பண்ணி வச்சிருக்கிறது தான். அந்த செட்டை வந்து அப்படியே கேட்டு வாங்கிட்டு அவங்களுக்கு அந்த தீட்சை மந்திரம் என்ன, என்ன தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும், அவங்க ஜாதகப்படி எந்த நேரம் உட்காரணும். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் குபேர பொதுவான குபேர நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். அவங்க பிறப்பு ஜாதகத்துல எந்த இடத்துல குபேரன் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்தை எடுத்து கொடுத்து இதுல செய்யும் போது தன யோகத்தையும் செல்வ யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதை எடுத்து கொடுத்து அவங்க வந்து பண்ணி நிறைய கிளைண்ட்ஸ் பயனடைஞ்சிருக்காங்க. இல்லை நாங்களே பண்ணிக்கிறோன்ற போது இந்த முறையில நல்லா பண்ணி பூரட்டாதி நட்சத்திரத்துல வச்சு செய்கிறது சிறப்பு. இதெல்லாம் முடிச்சுட்டு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு தம்பதியரை கூப்பிட்டு ஸ்வீட்டோ இல்லைன்னா ஒரு ட்ரெஸ்ஸோ வச்சு கொடுத்து நமஸ்காரம் வாங்கிக்கணும். இல்லை வீட்லேயே மாமனார் மாமியார் இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்கன்னா அவங்களுக்கே ஒரு ரவிக்க துணியோ ஒரு துண்டை எடுத்து வச்சு வெத்தலை பாக்கு கொடுத்து நமஸ்காரம் பண்ணிக்கணும். பரிபூர்ணமாக இருக்கிறவங்களுடைய ஆசீர்வாதம் குபேரருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். இது பண்ணுறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். அடுத்து இல்லாதவர்களுக்கு உணவு கொடுக்கறது. அந்த நாளில் ஒரு அன்னதானம் ஒரு 3 பேருக்கு முடிஞ்சால் 4 கால் பிராணிகளுக்கு உணவு கொடுக்கறது. இதெல்லாம் செஞ்சுட்டே வரும்போது அதில் ஒருத்தராக குபேரரே வந்து நம்ம வீட்டில் உட்காந்து சாப்பிடுவாங்க. இதெல்லாம் சொல்லும் போது சில பேருக்கு சிரிப்பு வரலாம். சில பேர் வந்து இதை அனுபவிக்கும் போது அதோட எல்லைகள் பல மடங்கு சிறப்பாக இருக்கும். இதுலேயே வந்து சில பேர் என்ன செய்வாங்கன்னா அந்த பானைக்குள்ளேயே சின்னதாக ஒரு வெள்ளிக்காயின்ல ஸ்ரீ யந்திரம் போட்டு வச்சு வைப்பாங்க. அது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
இப்போ அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த பானை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க. சிலர் மண் பானை வைப்பாங்க, சிலர் வந்து ஸ்டீல்ல வைப்பாங்க, சிலர் வந்து இன்னும் பல உலோகங்கள்ல வைப்பாங்க. இதுல எது சிறந்தது மேம்? எது கரெக்டான ஒரு வழிமுறை?
மண்பானை அப்படின்னு எடுக்கும்போது பஞ்சபூத சக்தி அது ரொம்ப சிறப்பை தரும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா செம்பு. ஆனால் குபேரரோட உலோகம் வந்து தங்கம் தான். லக்ஷ்மி குபேரர் எடுக்கும்போது வெள்ளி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ மண், பஞ்சலோகம் இல்லைன்னா வெள்ளி, இந்த 3ல வைக்கலாம். தங்கம் முடிஞ்சவங்க தாராளமாக வச்சுக்கலாம், இன்னும் சிறப்பான வைப்ரேஷன்ஸ் இருக்கும்.
இப்போ எல்லா வழிபாடுகளும் எல்லாராலும் பண்ணிட முடியாது. இந்த வழிபாடு இவங்க தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்போ இந்த kubera panai வழிபாடு யாரெல்லாம் செய்யலாம் மேம்?
யாரெல்லாம் செய்யலாம் அப்படி பார்த்தீங்கன்னா குரு தசை நடக்கிறவங்க, லக்னத்துல குரு இருக்கு, இப்ப கோச்சாரத்துல இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப மிதுனத்துக்கு போறாரு குரு பகவான். மிதுன ராசிக்காரங்க ஏன் லக்னத்துக்கு போகும்போது செய்ய சொல்றோம்னா அடுத்த வருஷம் தனபாவத்துக்கு போவாரு. இந்த ஒரு வருஷம் அவங்க போட்ட எஃபெக்ட் அந்த தனபாவத்துக்கு போகும்போது அவங்களோட லெவலே மாத்தி கொடுத்துரும். அதை ஒரு பெரிய மிரக்கலை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால்தான் இப்ப எங்க கிட்ட வரவங்களுக்கு அவங்க ஜாதகத்தை பார்த்து நம்ம எடுத்து கொடுப்போம். இந்த வைங்க, இந்த நேரம் பூஜை செய்யுங்கன்னு சொல்றது. பொதுப்படையா இருக்கக்கூடியவங்க வியாழக்கிழமை குரு ஓரை, அதான் அதுலதான் யமகண்டம் வரும். அப்ப என்ன செய்யணும்? வியாழக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரம், அதே போல வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரம். அது வியாழனும் வெள்ளியும் இணைக்கக்கூடியது. ஸோ அந்த நேரத்துல எடுத்து வைக்கும் போது சிறப்பு ஏற்படுத்தி தரும். எப்பவுமே வந்து குபேரருக்கு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் இருக்கும். லக்ஷ்மிக்குன்னு எடுக்கும் போதுங்க அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டோன்னா அவங்க சைலண்டா இருந்துருவாங்க. அம்மா என்னால முடிஞ்சது இதான் வைக்க முடிஞ்சிச்சுன்னா ஏத்துக்குவாங்க. ஆனா குபேரர்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கனிகள் இருக்கணும் அவங்களோட பூஜையில. நிச்சயமா ஏதாவது ஒரு கனி இருக்கணும், வாழைப்பழமாவது இருக்கணும். கனி இருந்தாதான், அதுவும் அந்த கனிந்து இருக்கக்கூடிய பழத்தை வைக்கும்போது குபேரருடைய ஆற்றல் இன்னும் அதிகமா இருக்கும். குபேரருக்கு பூஜை செய்யணும்னா பிரம்ம முகூர்த்தம், அதை விட்டுட்டீங்கன்னாக்கா அபிஜித் முகூர்த்தம். அதுக்கப்புறம் இரவு நேர பூஜைகள்லாம் கிடையாது அவருக்கு.
இப்போ ஒவ்வொரு பூஜை புனஸ்காரங்கள் பண்ணும்பொழுதும் அதற்கான முன்னேற்பாடுகள் நம்ம பண்ணுவோம். நம்மளை நம்மளே வந்து தயார்படுத்திப்போம். அந்த மாதிரி இந்த kubera panai வழிபாடு பண்றதுக்கு எப்படி நம்மளை நம்ம தயார்படுத்திக்கலாம், முன்னேற்பாடுகள் என்னென்ன பண்ணணும் மேம்?
முன்னேற்பாடுகள் பண்ணும்போது பாசிட்டிவான திங்கிங்ஸ் எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ நிறைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு அமைஞ்சிச்சு அப்படின்னா ரொம்ப பெருசாக பேசிகிட்டு இருப்பாங்க.
நீ சரியா செய்யலை, நீ சரியா பார்த்து. விளக்கு அமைஞ்சிச்சு அப்படின்னா ஒரு பிரச்சனையை தீர்த்து கொடுத்துருச்சு. அடுத்து நீங்க திரியை எடுத்து போட்டுட்டு வேற திரி போட்டு ஏற்றும் போது புதுப்பிக்கக்கூடிய நேரத்தை தான். அந்த விளக்கு அமையக்கூடிய நேரத்துல நீங்க என்ன வார்த்தை சொல்றீங்களோ அதான் அங்க பலிக்கும். அப்பா பிரச்சனை முடிஞ்சிச்சு, சீக்கிரம் இன்னொரு திரியை போட்டு ஏத்து, நல்ல சுபமங்கலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்னு ஏத்தி பாருங்க, நல்லா இருக்கும். அதே போலதான் குபேர பூஜைன்னு எடுக்கும்போது அதுல கண்ணும் கருத்துமாக இருக்கிறது நம்பிக்கை ஃபர்ஸ்ட் விஷயம். வீட்டை பாசிட்டிவா வச்சுக்கிறது விஷயம். அங்க பூஜை நடந்துட்டு இருக்கும், அங்க ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, ஒரு யூஸ்மே கிடையாது. அப்போ நம்மளை பக்குவப்படுத்திட்டு எல்லாரையும் சமாதானப்படுத்திட்டு இந்த மாதிரி பூஜையில உட்கார போறேன் அப்படின்ட்டு போய், சில பேர் வீட்டுல காலைல பிரம்ம முகூர்த்தத்தை பூஜை பண்ணிருப்பாங்க, எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க. அப்ப அங்க நித்திரதேவி தான் உட்கார்ந்துருப்பா, எப்படி குபேரர் உள்ள வருவாரு? ஒரு வீட்டுல பூஜைனா எல்லார்கிட்டயும் பர்மிஷன் கேட்டுட்டு பண்றது சிறப்பு. சொல்லுவாங்க, நான் பூஜை ரூம் தனியா தாங்க இருக்கு, நான் தனியா உட்காந்து பண்றேன், அவங்க பாட்டி ரூம்ல தூங்க, அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. ஒரு லக்ஷ்மியோ ஒரு அம்பாலோ ஒரு குபேரரோ வீட்டுக்குள்ள வராங்க அப்படின்னா வர வேகத்துக்கு எல்லாருமே முழிச்சிட்டு தான் இருக்கணும், எல்லாருக்குமே அந்த பூஜையில பங்களிப்பு இருக்கணும். அதுதான் அங்க இருக்கக்கூடிய விசேஷம். சில பேர் இருப்பாங்க, மேல் ஃப்ளோர்ல எல்லாரும் இருப்பாங்க, கீழ் ஃப்ளோர்ல யாரும் இருக்க மாட்டாங்க, இவங்க மட்டும், அது ஓகே, அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா ஒரே வீட்டுக்குள்ள இருந்துட்டு ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் பூஜை பண்றது சிறப்பா இல்லை. அதனால சில பாதிப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
kubera panai வழிபாடு குறித்தும் அதற்கான பலன்கள் குறித்தும் நிறைய விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.